அங்கே பாருங்க, இவனுங்க மிச்சம் விட்டுட்டு போனதெல்லாம் வந்து காக்காவும் சாப்பிட்டுக்கும். அது வந்து இவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நின்றுருந்து நானும் கொஞ்சம் நிறையாவே இன்றைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது நிறையா கொண்டு வந்திருக்கிறேன். இவங்க சாப்பிட்டாங்க, மீதி விட்டுட்டாங்க. அது காக்கா சாப்பிட்டுட்டு இருக்குது. மயில் வந்து சோறு வந்து மயில் சாப்பிட்றது இல்லைங்க. சோறு வச்சாலும் சாப்பிடுமா என்னான்னு தெரில. ஆனால் ஏதோ ஒன்று சாப்பிட்ருது. சுத்தமாக இருக்கும். நான் வரும்போது, திருப்பி வரும்போது சுத்தமாக இருக்கும். காக்கா குருவிங்க பாருங்கள், குருவிங்க சவுண்டு கேட்குதுங்களா? இவ்வளோ குருவி, எவ்வளோ குருவி பாருங்கள். காய்ச்சி மூச்சுன்னு கத்துங்க. இன்னும் சவுண்டு பயங்கரமாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே கூச்சலாகவே இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசக்கூட முடியாதுங்க. அப்படி கண்ணா பின்னான்னு கூச்சல்.